நீங்கள் 12 திங்கக்கிழமை சொல்கிறேன், ஆனால் செய்ய செய்யவே உங்களுக்கு நல்லது கிடச்சிரும், நல்ல நேரம் வந்துடும். 5 6 6 12 8 20 21 21 9 30 3 குரு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க, தன்னை போல் வேலை வந்துடும். நேரம் கிடைக்கலையெல்லாம் சிவனை போய் கும்பிடுங்க. வீட்டில் ருத்ர ஜபம் வச்சு கேளுங்க. ருத்ர ஜபம் கேட்டிங்கன்னா தீராத பிரச்சனையும் தீரும். நன்மையும் செல்வமும். இந்த தேதியை கூட்டினா 3 வருது. குரு கண்டிப்பாக கிடைக்கும். லைக் போட்டிங்களா வியூவர்ஸ் எல்லாரும் லைக் போடுங்க. 10 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, 10 பேரும் லைக்கு போட்டுட்டு போங்க. காசா பணமா டக்கு டக்குன்னு போட்டிங்கன்னா தீர்ந்தது. ஒரு செய்யாமல் செய்த உதவி, செய்யாமல் செய்த உதவிக்கு இவ்வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அதனால் வியூவர்ஸ் எல்லாம் லைக் போட்டு போங்க. சரி சரி, நீங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்குலேருந்தே ஆரம்பிச்சிருங்க. வில்வம் எங்கேன்னு இவ்வளோகான தேடி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அருகில் இருக்க சிவன் கோயிலில் போய் கும்பிட்டாலே போதும். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போகணுன்னு இல்லை. யாருக்கும் கல்யாணம் வரணுமா? மதுரையில் இருக்கிறவங்க, மதுரை யாருனாலும் சரி, மதுரை மீனாட்சி அம்மனை உன் கழுத்து நிறைய மாலை வாங்கி போடுதேன், என் பிள்ளை கழுத்துக்கு மாலை கொடுன்னு வேண்டி அம்மனுக்கும் சாமிக்கும் கொண்டு மாலை சாத்துனீங்கன்னா கல்யாணம் வந்துடும். அப்படியா சிவபக்தனா? ஆனால் பேர் ராகவன். உங்கள் பேர் ராகவன், ஆனால் உங்களுக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும். உண்மையிலே அரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில் மண்.
உங்களுக்காக ஒரு சிவன் பாடல் சொல்கிறேன். குனித்த புருவமும் கோவை செவ்வாயிற் குமிழ்ச்சிரி பனித்த சடையும் பவளம் போல் பால் வெந்நீரும் இனித்த முடனெடுத்த போர் பாதமும் காண பெற்றால் மனித்த பிறவியோ வேண்டுவதோயம் மாநிலத்தே. மனித பிறவியும் வேண்டுவதோயம் மாநிலத்தே. இது தேவார பாடல், திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடினது. குனித்த புருவத்தையும் கொவ்வை செவ்வாயும் பனித்த சடையும் பவளம் போல் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் பார்த்தாச்சுன்னா இந்த பிறவி வேணுமான்னு கேட்காரு நாவுக்கரசு சுவாமிகள். இது இந்த தளபதி படத்தில் பாடுவாங்க, அந்த ராகத்திலே நான் உங்களுக்கு சொன்னேன். எப்பவும் எல்லா பூஜையிலையும் ஒரு தேவார பாடல் கண்டிப்பாக பாடணும். பாடினால்தான் அந்த பூஜை நிறைவுறும், சிறப்பு பெறும். தேவாரம் பாடுற இடத்துல மகாலட்சுமி வந்துடுவாள். அந்த வீட்டில் வறுமை இருக்காது. ஏன்? மகாலட்சுமி யார்? சிவனுடைய சகோதரி. அண்ணனை புகழ்ந்து பாடுற இடத்துக்கு தங்கச்சி வருவாள்ல, அப்போ நமக்கு கஷ்டம் இல்லை. அதனால தேவாரம் கண்டிப்பாக பாடணும். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பூஜை நடக்கும். கடைசியில் லிங்காஷ்டகம் சொல்லி